ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஞானிகள் நல்ல மனம் உள்ளவர்கள். இப்போ ராமலிங்க சாமி மனிதாயமான உள்ளவர். அவர் வேண்டிக் கொள்கிறார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் அன்பு செய்தோம்னு சொன்னேன். அந்த மனிதாயமானத்தை தருபவர் ராமலிங்க சாமிகள். ஏன் ஏன் அருள்பாவை சுத்த சன்மார்க்க வேண்டுகோளை படிக்கணும்னா மனிதாயமான வேணுமல்லவா, பாவி என்று பேரெடுக்காது வேணுமல்லவா? பாவி என்று பேரெடுக்காததற்கு தான் அவர் சுத்த சன்மார்க்க வேண்டுகோள் படிக்கிறோம். மனிதாயமான ஜீவகாருண்யம் உள்ளவர், மனிதாயமான உள்ளவர் ராமலிங்க சாமிகள். அந்த பொருள் வெறி ஏன் வந்தது? அது அது போன்ற பெரியவர்கள் ஆசி இருந்தால், அன்னதானம் செய்திருந்தால், உடுமா அன்னதானம் செய்திருந்தால் அந்த பண்பு வரும். ஏன் அன்னதானம் செய்ய சொல்கிறோம்? உனக்கு மனிதாயமான வரை வேண்டும். மனிதாயமான இல்லை என்றால் நீ என்ன செய்ய முடியும்? கடைசி காலத்தில் நீ இறந்தால் கள்ளியாக, தாழ்ந்த தாவரம் கள்ளி, க கள்ளி எட்டி மரம், தாவரத்திலேயே மிக தாழ்ந்த தாவரம் கள்ளி எட்டி எட்டி மரம், கள்ளி மரம், கள்ளி. கொடிய மிருகங்கள் நீர்வாழ் ஜந்துல கொடிய மிருக சுறா முதலை, அப்படி அல்லவா பிறக்க வேண்டிய வரும். என்ன ஐயா இந்த மூலதனத்தை? அவ்வளவு கடுமையான கடிய கடிய மனம். அதுக்கு தான் அன்னதானம் செய்யுங்கள். ராமலிங்க சாமி சுத்த சன்மார்க்க வேண்டுகோளை படியுங்கள், மனிதனாக வாழுங்கள் என்பதுக்கு தான் இந்த சங்கம். இந்த சங்கம் இல்லை, ஆரம்ப காலத்திலிருந்தே சங்கம் இது போன்ற ஞானிகளை சுத்த சன்மார்க்க வேண்டுகோளை பாராயணம் செய்யுங்கள், ராமலிங்க மாணிக்கவாசகர் அருளிய பாட பாடல்களை பாராயணம் செய்யு சொல்கிறோம். ஆக வேண்டுகோள் தகுதி உள்ளதாக இருக்க வேண்டும். அதிலேயே நம்ம தெரிந்து கொள்ளலாம்.